பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு எட்டு புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி எட்டு புள்ளி மூன்றில் எட்டாவது கணக்கு பார்க்கிறோம். மூன்று சீரான நாணயங்கள் முறையாக ஒரே நேரத்தில் சுண்டப்படுகின்றன. முதல் சப்டிவிஷன்ல அனைத்தும் தலையாக கிடைக்க, இரண்டாவது சப்டிவிஷன்ல குறைந்தபட்சம் ஒரு பூ கிடைக்க, மூன்றாவது சப்டிவிஷன்ல அதிகபட்சம் ஒரு தலை கிடைக்க, நான்காவது சப்டிவிஷன்ல அதிகபட்சம் இரண்டு பூக்கள் கிடைக்க ஆகியவற்றிற்கான நிகழ்தகவுகளை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. இது வந்து மூன்றாவது சப்டிவிஷன். கூர்வழி என்னன்னு முதல்ல எழுதிக்கலாம். மூன்று நாணயங்கள் மூன்று நாணயங்கள் சீரான முறையில் உருட்டப்படுகிறதா கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப மூன்று நாணயங்கள்லையுமே ஹெச் விழறது ஒரு நிகழ்ச்சி. இரண்டு நாணயங்கள்ல ஹெச், ஒரு நாணயத்துல பூ அதாவது டெய்ல் விழறது ஒரு நிகழ்ச்சி. அப்ப இந்த இரண்டு நாணயங்கள்ல ஹெச், ஒரே நாணயத்துல டி விழக்கூடியதை மாத்தி மாத்தி எழுதிக்கிட்டோம்னா H H T H T H, அடுத்து டி ஹெச் ஹெச். அடுத்து ஒரு நாணயத்துல ஹெச்சும் மற்ற இரண்டு நாணயங்கள்ல பூ விழுவுறதாவும் எடுத்துக்கிட்டா முதல் நாணயத்துல ஹெச், இரண்டு மற்ற இரு நாணயங்கள்லையும் டி. இதே போல மாத்தி மாத்தி கொடுத்துட்டோம்னா இரண்டாவது நாணயத்தில் தலை, மற்ற இரு நாணயங்களிலும் பூ, மூன்றாவது நாணயத்தில் தலை, மற்ற இரு நாணயங்களிலும் பூ, இறுதியா மூன்று நாணயங்களிலுமே டி பூ விழுவுறதா எடுத்துக்கலாம். என் ஆஃப் எஸ் கூர்வெளியில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கை எட்டு. கணக்கிட சொல்லி கேட்டிருக்கிறது முதல் சப்டிவிஷன்ல அனைத்தும் தலையாக கிடைக்க, அனைத்தும் தலையாக கிடைக்கக்கூடிய நிகழ்ச்சியை ஏன்னு எடுத்துக்கலாம். அனைத்தும் தலையாக கிடைக்கும் நிகழ்ச்சி ஏ என்க. A equal to H H H. மூணு ஹெச் இருக்கிறது மட்டும்தான் அனைத்துமே தலையாக இருக்கு. இப்போ என் ஆஃப் ஏவானது உறுப்புகளின் எண்ணிக்கை ஒன்று, கூறுவெளி நிகழ் நிகழ்தகவு P of A equal to N of A by N of S. N of ஏவில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கை ஒன்று பை என் ஆஃப் எஸ் ஆனது எட்டு. தேர்ஃபோர் பி ஆஃப் ஏ அனைத்தும் தலையாக கிடைப்பதற்கான நிகழ்தகவு ஒன்று பை இரண்டு. இரண்டாவது சப்டிவிஷன்ல குறைந்தபட்சம் ஒரு பூ. இப்போ குறைந்தபட்சம் ஒரு பூன்னா அதிகபட்சம் எத்தனை பூ வேணாலும் விழலாம். குறைந்தபட்சம் ஒரு பூன்னா அடுத்து இரண்டு பூ கிடைக்கலாம். அதிகபட்சமா எத்தனை பூ கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னா மூன்று பூ கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதற்குண்டான நிகழ்ச்சியை பீன்னு எடுக்கலாம். குறைந்தது ஒரு பூ கிடைக்கும் நிகழ்ச்சி பி என்க.
பியில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கையானது ஒரு பூ இருப்பதற்குண்டான நிகழ்ச்சினா H H T H T H T H H. அடுத்து இரண்டு பூக்கள் இருப்பதற்குண்டான நிகழ் உறுப்புகள் என்னன்னா H T T T H T T T H. மூன்றுமே பூ இருக்கக்கூடியது, ஒரே ஒரு உறுப்பு இருக்கு. என் ஆஃப் பி, பியில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கை ஏழு. P of B equal to N of B by N of S நிகழ்தகவு. என் ஆஃப் பி ஆனது ஏழு பை என் ஆஃப் எஸ் ஆனது உறுப்புகளின் எண்ணிக்கை எட்டு. அடுத்து மூன்றாவது சப்டிவிஷன். மூன்றாவது சப்டிவிஷனில் இருக்கக்கூடிய மதிப்புகளானது, அதாவது மூன்றாவது சப்டிவிஷனில் கணக்கிட வேண்டியது அதிகபட்சம் ஒரு தலை கிடைக்க, அதிகபட்சம் ஒரு தலை கிடைக்கும் நிகழ்ச்சி. இதை என்னன்னு எடுக்கலாம், சின்னு எடுத்துக்கிறோம். அதிகபட்சம் ஒரு தலை கிடைப்பதற்கான நிகழ்ச்சியை சி என்க. C equal to maximum one ஒரு தலை தான் இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. தலையே இல்லாமல் இருக்கலாம். அதிகபட்சம் ஒரு தலை, அப்போ ஒரு தலை தலையே இல்லாமல் கூட இருக்கலாம். தலையே இல்லாமல் இருக்கிறதுக்கு உண்டான தரவு அப்படி நிகழ்ச்சின்னு பார்த்துட்டோம்னா டி டி டி. ஒரு தலை இருப்பதற்குண்டான நிகழ்வு H T T T H T T T H. உறுப்புகளின் எண்ணிக்கை நான்கு. நிகழ்தகவு P of C equal to N of C by N of S. N of C ஆனது நான்கு பை என் ஆஃப் எஸ் எட்டு, ஒன்று பை இரண்டு மதிப்பானது ஒன்று பை இரண்டு ஆகும். அடுத்து நான்காவது சப்டிவிஷன் கணக்கிட வேண்டியது அதிகபட்சம் இரண்டு பூக்கள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு. அதிகபட்சம் இரண்டு பூக்கள் கிடைக்கும் நிகழ்ச்சி டி என்க. அதிகபட்சம் இரண்டு பூக்கள்னா குறைஞ்சது ஒரு பூ இருக்கலாம் அல்லது பூவே இல்லாம கூட இருக்கலாம். எனவே பூவே இல்லாம இருப்பதற்குண்டான நிகழ்வுனா ஹெச் ஹெச் ஹெச். ஒரு பூ இருக்கக்கூடியது H T H H H T T H H. இரண்டு பூக்கள் இருப்பதற்கு உண்டான நிகழ்தகவுகள்னா H T T T H T T T H. இது இரண்டு பூக்கள். மொத்தம் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கையானது ஏழு. N of D equal to ஏழு. நிகழ்தகவு P of D equal to N of D by N of S. N of டியின் மதிப்பு ஏழு பை என் ஆஃப் எஸ் ஆனது எட்டு. தேவையான நிகழ்தகவு ஏழு பை எட்டு ஆகும். Thank you.